என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம Miruthan 2லேருந்து வெறித்தனமான அப்டேட்ஸ்லாம் வந்து வெளியாகிட்டுருக்கு. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலோட புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது நம்ம Miruthan 2 அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஜெயம் ரவி நடிப்பில் வெளியே வரப்போகுது. அண்ட் இந்த படத்தை வந்து வேறு வெறித்தனமாக வந்து எழுதிட்டுருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயம் ரவியோட இந்த படத்தை வந்து ஒரு இங்கிலீஷ் ஹாலிவுட் படத்தோடைய ரீமேக்கு தான் வந்து எடுத்து இந்த படத்தை வந்து எழுதிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கான ரைட்டர் வந்து வேறு லெவலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அண்ட் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்குமே வந்து சீக்கிரமாக ரிலீஸ் பண்ண போகிறதா வந்து தகவல் வெளியாகிருக்கு. அண்ட் இந்த படத்தோடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாமே வந்து ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் எல்லாமே வந்து வெறித்தனமாக போயிட்டுருக்கு. அண்ட் இந்த படத்தோட ரீமேக் வந்து வேர்ல்ட் வார் ஜெட் அப்படின்ற படத்தை தான் வந்து ரீமேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.